So much happening in Tamil Nadu today because of the stampede that happened. That individual alone is not responsible. We are all responsible.
அஜித்தோட அறிக்கை வந்து என்னன்னு கேட்டா, நல்லா செருப்பை வந்து பார்த்தீங்கன்னா சாணியில முக்கி அடிச்சிருக்காரு. இந்த ரசிகர்கள் கூட்டம்ன்றது வந்து ஒரு பந்தய குதிரை மாதிரி. அந்த பந்தய குதிரையை வந்து நம்ம ஏறி உட்காந்துறது பெருசு இல்லை, அதை அடக்க தெரியணும். அப்படிலாம் நம்மளை தள்ளி விட்டுருன்றார்.
What happens is it projects the whole film industry world over in a bad light.
அவர் தெளிவாக சொல்றது கேட்டா, விஜய்ன்ற பேரை எங்கேயுமே அவர் மென்ஷன் பண்ணவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அஜித்தோட அறிக்கையை வந்து எங்களுக்கு ஆதரவுன்னு பேசிட்டுக்கிறானுங்க. நான் என்னத்தை சொல்றது இதுக்கு மேலே? Vijay கொரட்டை விட்டு தூங்குறது வந்து ரோட்டு கேட்குது, பனையூர் ரோட்டு கேட்குது. ஆனால் இங்கே டைட்டில் போடுறான் ஃப்ளாஷில் என்னன்னு கேட்டீங்கன்னா, Vijay வந்து அதிகாலையில் ஆலோசனை, பரபரப்பில் பனையூர், இனிமே தான் விஜயின் ஆட்டம் ஆரம்பம். சரி, என்னதான்டா இருக்குன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை சார். Ajith சொல்றது கரெக்ட். என்னன்னா, ஊடகங்கள் வந்து ஹைப்பை கிரியேட் பண்ணி ஹார்ட் பீட்டெல்லாம் அடிக்க வச்சு அந்த ரசிகர்களை உசுப்பேத்தி அந்த கூட்டத்தை கொண்டு வந்து கூட்டத்தை நிறுத்தி, விக்கிரவாண்டியில் கூட போட்ட கூட்டம் 250 ஏக்கர் ஏதோ எடுத்தாங்க, பின்னாடி மொத்தம் 450 ஏக்கரா ஒரு 250 ஏக்கர் தான். Ajith வந்து ஒரு வேளை வந்து ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு, ரசிகர்களை கூட்டத்தை கூட்டுறாருன்னா 450 ஏக்கரும் பத்தாது, அவ்வளோ கூட்டம் வரும். இது அஜித்தோட பிறந்தநாள் அன்னைக்கு யாராவது ஒரு நடிகை வந்து நான் என்றென்றும் காதல் சொல்லிட்டு ட்வீட் பண்ண முடியுமா? அது எப்படி த்ரிஷா வந்து எப்படி சொல்ல முடிஞ்சுது Vijay கிட்ட? அது தப்பு இல்லையா? அது ஒழுக்கம் தான் அடையாளம். Ajith என்றால் ஒழுக்கம், Ajith என்றால் கட்டுப்பாடு, Ajith என்றால் கண்ணியம். இப்படிதான் பார்க்கணும். Ajith என்றால் தன்னம்பிக்கை.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சேக்குவார் அவர்கள். வணக்கம் சார். Vijay Ajith ரசிகர் பொறுத்தவரை டாம் அண்ட் ஜெரி இல்லைங்களா?
எனக்கு தெரியல அப்படி அவர் Ajith நினைக்கல.
தமிழ்நாட்டில் ஒரு டாம் அண்ட் ஜெரியாக தான் எலியும் பூனையும் மாதிரி தான் ரசிகர்கள் இருந்தாங்க. ஒரு தரப்பில் அவங்க நண்பர்களாக பழகினாலும் ஆனால் ரசிகர்கள் மத்தியில் வந்து ஒரு வெறி இருக்கும். தலை தலை இது தளபதி தலை அப்படின்னு இருக்கும். இன்றைக்கி அந்த தலை வந்து தளபதியை ஆதரித்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அது ஆதரிச்சுன்னு சொல்ல முடியாது. அதாவது இந்த பக்கமும் ஒரு காலு, அந்த பக்கமும் ஒரு காலு. எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து ரொம்ப தெளிவாக அஜித்தை உள்வாங்கியவர்களுக்கு அஜித்தோட அறிக்கை என்னன்னு தெரியும். இப்போ நீங்கள் மோனாலிசா படம் இருக்குல்ல, பார்த்துருக்கீங்க. அந்த அதோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, மோனாலிசா வந்து நம்ம வந்து எண்ணம் எப்படியோ அப்படி தான் அந்த காட்சியளிக்கும். இப்போ நம்ம வேதனையோட வருத்தமோடு இருந்தோம்னா அது வருத்தமாக காட்சியளிக்கும் மோனாலிசா படம். இல்லை நம்ம வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொன்னால் அந்த முகத்தை பார்க்கும்போது அப்படி தெரியும். அஜித்தோட அறிக்கை வந்து அப்படி தான், மோனாலிசா படம் மாதிரி. Vijay வந்து இந்த கரூர் நிகழ்வுக்கு வந்து Vijay தான் காரணம் அப்படின்னு வந்து யாராவது குற்றம் சாட்டினாங்கன்னா, அந்த அஜித்தோட அறிக்கையை பார்த்தீங்கன்னா Ajith வந்து அவரை தான் மென்ஷன் பண்ணுறாரு. காரணம்னா ஒருவர் மட்டுமே காரணம் அல்ல, ஒருவர் மட்டுமே காரணம் என்னன்னு கேட்டால் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு தான் பொருளை தவிர அந்த ஒருவர் இல்லைன்னு பொருள் கிடையாது. இங்கே முட்டாள்கள் பிறகு அப்படி தான் புரிஞ்சுக்கிறான். ஒருவர் மட்டுமே வந்து நம்ம வந்து குற்றம் சாட்ட வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா அவசியம் இல்லை. இங்கே ஏன்னா எல்லாருமே குற்றவாளியாக இருக்கிறோம் அப்படின்றது தான் அவருடைய பார்வை. அவர் யாரையும் விட்டு வைக்கவே இல்லை. இங்கே சில பேர் பார்க்குறவங்க பார்வைன்னா வந்து Ajith வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறா, விஜய்க்கு சப்போர்ட் பண்ண முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது கிடையாது. நல்ல அறிவார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து நபர்களுக்கு வந்து அவர் என்ன யாரை சொன்னார்னு பார்க்கறத விட அவர் என்ன சொன்னார்னு பார்த்தா சிக்கலே கிடையாது. அவர் என்ன சொல்வார், கிட்டத்தட்ட வந்து பகவத்கீதையில் வரக்கூடிய அந்த வாசகங்கள், அதை தாண்டி வந்து குர்ஆன்லேயும் சரி பைபிள்லேயும் வரக்கூடிய அந்த வாசகங்கள் மாதிரி தான் அந்த வாசகங்கள் இருக்குது. இதில் வந்து அவர் ஆங்கிலத்தை கொடுத்தாரு, தமிழில் கொடுக்கல, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தம் புரியல. இந்த முட்டாள்கள், இந்த அந்தப்புறம் அந்தணன் மாதிரியான முட்டாள்கள் வேணால் சொல்லலாம். அவர் ஆங்கிலத்தை கொடுத்தாலும் தமிழை கொடுத்தாலும் இதுதான் இங்கே புரியுதுங்களா? இவங்க கிசு கிசு பத்திரிகையாளர்கள் அவனுக்கு ஆங்கிலம் தெரியல, அந்தப்புறம் அந்தணனுக்கு வந்து ஆங்கிலம் தெரியல, அதனால் அவர் என்ன சொல்ல வர்றாருன்றது புரியல அவனுக்கு. இல்லை புரிஞ்ச மாதிரி நடிக்கிறான், அவனுக்கு புரியாது வச்சுக்கலாம். அவனுக்கு ஆங்கிலம், அவன் கிசு கிசு எழுதுறவனுக்கு எங்கே ஆங்கிலம் தெரியும் அவனுக்கு? அவர் தெளிவாக சொல்கிறது கேட்டால் விஜய்ன்ற பேரை எங்கேயுமே அவர் மென்ஷன் பண்ணவே இல்லை. இந்த கரூர் சம்பவத்துக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கூட்டத்தை தன்னலம் கருதி, இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும் இதுதான், தன்னலம் கருதி கூட்டத்தை வந்து கூட்டுறதுன்றது ஒரு பெருமைக்குரிய விஷயம் இல்லை அப்படின்றத அவர் சொல்கிறாரு. அப்போ அதை யாரை சொல்கிறாருன்றதை நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியது தான். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வெளிப்படுத்துறீங்க, வெளிப்படுத்தாத போங்க. இது வந்து அவர் Vijay தான் சொல்கிறாரு, இல்லை இவரை தான் சொல்கிறாரு கிடையாது. ஒரு பொது நிகழ்வாக நான் சொல்கிறேன். விடுதலை 2 நிகழ்வுக்கு போனேன். அங்கே ரெண்டு ஆடியன்ஸ் அது கேலரியில் ரெண்டு பக்கம் வந்து ரெண்டு கும்பல் உட்காந்துருக்கு. ஒன்று Vijay சேதுபதி வரும்போது ஓன்னு கோஷம் போடுறானுங்க, இன்னொருத்தவங்க வந்து சூரி வரும்போது ஓன்னு கோஷம் போடுறாங்க. ஆக மொத்தம் அது வந்து தானாக சேர்ந்த கூட்டம் இல்லை, சேர்த்த கூட்டம். அங்கே வரும்போது இப்படி வந்து கோஷத்தை எழுப்புங்க, இப்படி வந்து ஒரு மீடியா ஹைப் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. அதை தான் அவர் சொல்கிறாரு, ஊடகங்களும் பொறுப்புன்னு சொல்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். ஊடகங்கள் யாரை சொல்கிறாருன்னு கேட்டால் அதை இந்த மாதிரி தருதலைகளை தான் சொல்கிறார். யார்? இந்த அந்தப்புறம் அந்த தருதலை தான் சொல்கிறார். ஏன்னா அவன் போட்டான் பாரு ஹெட்டிங், அஜித்தோட இந்த மேட்ருக்கு அவன் என்ன ஹெட்டிங் போட்டிருக்கான்னா, கரூர் சம்பவத்துக்கு காரணம் யார், விஜயா திமுகவா, எப்படி வைக்கிறான் பாருங்க, ஹெட்டிங் எப்படி வைக்கிறான் பாருங்க. அப்போ இது புரியுதுங்களா? இப்படி தான் வந்து விஜய்க்கு எதிராகவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவான கூட்டத்தை உருவாக்குற செயல்கள் இருக்குது. நாம் அப்படி பார்க்க தேவையில்லை. ஒரு விஷயம் தவறுனா தவறுன்னு சொல்கிறோம். Vijay நீங்கள் அன்றைக்கி ஆதரிச்சிங்களே, இன்றைக்கி ஏன் எதிர்க்கிறன்னு கேள்வி, அது கேள்விக்கு பதில் அதுதான். அவருடைய சித்தாந்த நிலைப்பாடு மாறும்போது நம்மளோட நிலைப்பாடு மாறும். நம்ம அப்படி தான் இதை பார்க்குறோம்.
அந்த பாயிண்ட் அவுட் பண்ணி யாரையும் இங்கே குறிப்பிட
யாருமே சார், இப்போது நான் ஒரு ஃபார்மலுக்காக நான் வந்து இதை நான் வந்து ஏற்கனவே நீங்கள் எல்லாம் பார்த்து தான் படித்தது தான். பட் இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு வந்து அந்த தகவல் மட்டும் நான் உங்களுக்கு படிக்கிறேன் கேளுங்க. நான் யாரையும் குறை சொல்ல விரும்பவில்லை. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு ஒருவர் மட்டும் பொறுப்பல்ல, ஒருவர் மட்டும் பொறுப்பல்ல.
ஒருவரும் பொறுப்பு, இன்னும் பலரும் பொறுப்பு. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருவர் மட்டும் பொறுப்பு இல்லைன்னா அந்த ஒருவர் மட்டும், இன்னும் நிறைய பேர் பொறுப்புகள் இருக்கிறாங்க. அப்படிதான் பொறுப்பு தவிர Vijay பொறுப்பு இல்லைன்னு சொல்லவே இல்லை. முட்டாள்கள் புரிஞ்சுக்கணும் அதை. நான் அனைவருக்கும் ஊடகங்களுக்கும் அதில் பங்கு உண்டு. நாம் அனைவருக்கும் ஊடகங்களுக்கும் அதில் பங்கு உண்டு. நாம் சொல்றது அவரையும் சேர்த்துக்கிறார். நாம்ன்றது அதுதான் மக்களை, நாம்ன்றது எல்லாரையும் அவரையும் சேர்த்து நாம்ன்றது கேட்டால் வந்து மக்கள் கூட சொல்ல நாம்.
மக்களை மக்களை நாம் மக்களை
அதனால் சிலத்த மொழியாக்கம் பண்ணும்போது இது வருதுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படிலாம் கிடையாது. நம்ம எப்படியும் நம்மனாலும் ஒன்று தான், நாம்னாலும் ஒன்று தான். நாம் அனைவருக்கும் ஊடகங்களுக்கும் அதில் பங்கு உண்டு. கூட்டம் திரட்டுவதை பெரிய விஷயமாக கருதுவதை நிறுத்த வேண்டும். கிரிக்கெட்டில் கூட்டம் கூடினாலும் இப்படி நடப்பதில்லை. தியேட்டரில் முதல் நாள் முதல் காட்சி பிரபலங்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளில் மட்டும் ஏன் இப்படி? இது நம் திரையுலகை உலக அளவில் தவறாக காட்டுகிறது. ரசிகர்களின் அன்புக்காகவே நடிகர்களான நாம் உழைக்கின்றோம். ஆனால் உயிரை பணயம் வைத்து அன்பு காட்ட வேண்டாம். அன்பை காட்ட வேறு வழிகள் உண்டு. முதல் நாள் முதல் காட்சி கலாச்சாரத்தை நாம் ஆதரிக்கக்கூடாது. ஊடகங்களும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். இதுதான் வந்து அங்கே இதில் இன்னொன்று சொல்றாரு பாருங்க, இது முடிவுக்கு வரணும்னு சொல்றாரு. ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தனிப்பட்ட நலனுக்காக கூட்டத்தை கூட்டுவதில் வெறிகொண்ட சமூகமாக நாம் மாறிவிட்டோம். எல்லா இடத்துலையும் நாம் தான் சார் சொல்றாரு. அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவர் சொல்ற தனிப்பட்ட நலனுக்காக கூட்டத்தை கூட்டுவதில் வெறிகொண்ட சமூகமாக நாம் மாறிவிட்டோம். இது முடிவுக்கு வர வேண்டும். ரசிகர்களின் அன்புக்காகவே நாங்கள் உழைக்கிறோம். ஆனால் உயிரை பணயம் வைத்து அன்பு காட்ட வேண்டாம். இது மக்களுக்கு சொல்றாரு. இது வந்து சார் இதை விட ஒரு படி ஒரு ஸ்டெப்பு நான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கூட்டத்தை கூட்டுவதுதான் பெருமை என கருதும் மனநிலை முடிவுக்கு வர வேண்டும் என நடிகர் Ajith வலியுறுத்தல். திரைப்பிரபலங்களுக்காக கூடும் கூட்டங்களை மட்டும் அசம்பாவிதம் நடப்பது திரைத்துறைக்கே களங்கத்தை ஏற்படுவதாகவும் கருத்து. இதை விட ஒரு படி மேலே இன்னொன்று சொன்னார். என்னென்னு சொன்னால், இந்த ரசிகர்கள் கூட்டம்ன்றது வந்து ஒரு பந்தய குதிரை மாதிரி. அந்த பந்தய குதிரையை வந்து நம்ம ஏறி உட்காந்துறது பெருசு இல்லை, அதை அடக்க தெரியணும். அப்படிலாம் நம்மளை தள்ளி விட்டுருன்றார்.
கண்டிப்பாக இங்கே வந்து இந்த நிகழ்வுக்கு எல்லோருமே பொறுப்பேற்கின்ற ஒரு சாயலில் தான் பேசுகிறாரு.
அப்படிதான் சொல்றாரு. இதை வந்து விஜய்க்கு
ஆனால் இங்கே விஜயோட அந்த கூட்டம் இருக்கு இல்லையா?
இல்லை, இது வந்து மீடியாக்கள் சொல்றது தான். மீடியாக்கள் வந்து செய்யறது தான். என்னன்னு கேட்டால் விஜய்க்கு வந்து ஆதரவாக தெரிவிக்கிறாரு. விஜய்க்கே நல்லா தெரியும், ஏன் மற்ற அறிவுள்ளவர்கள் எல்லாருக்குமே தெரியும் இது ஆதரவு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நம்ம இப்போ என் பார்வையில் வந்து Vijay தான், விஜயோட தப்பு வந்து இதில் இந்த இது வந்து பிரதானமாக இருக்குன்னு நான் நம்புறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. அஜித்தோட அதிகம் வந்து என்னன்னு கேட்டால், நான் சொல்லுவேன் என்னன்னு கேட்டால், நல்லா செருப்பை வந்து பார்த்தீங்கன்னா சாணியில் முக்கி அடிச்சிருக்காரு.
கண்டிப்பாக நம்ம அதுபடிதான்.
ஏன்னா தன்னலம் பாருங்க சார், தன்னலம் கருதி வந்து ஒரு கூட்டத்தை சேர்க்கறதுன்றது வந்து பெருமைக்குரியது இல்லைன்றார். இதை முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்கிறார்.
அது கிட்டத்தட்ட அப்படி தானே. இதுக்கு முன்னாடியே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவார், நீங்கள் தெரியும்னு நினைக்கிறேன். என்னுடைய சுயநலத்துக்காக என்னோட ரசிகர்களை நான் பயன்படுத்த மாட்டேன்னு சொன்னார். இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னார். கிட்டத்தட்ட இதுவும் அப்படிதான் இந்த அறிக்கை.
இதெல்லாம் மேட்ச் பண்ணி போகும்போது விஜயை வந்து இன்சல்ட் பண்ற மாதிரி இருக்கு.
இல்லை, விஜய் இன்சல்ட்டுன்னு நம்ம ஏன் அதை எடுத்துக்கணும்? விஜய் இன்சல்ட் கிடையாது சார்,
ஒரு அறிவுரை.
ஒரு அறிவுரைன்னு சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக விஜய்க்கு மட்டுமே இல்லை, ஊடகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா யார் சார் வந்து எந்த ஊடகம் சார் வந்து காலையில் விஜய் ஷூ மாட்டிட்டாரு, சட்டையை மாட்டிட்டாரு, காரில் ஏறிட்டாரு, ஏர்போர்ட்டுக்கு போயிட்டாரு, திருச்சிக்கு போயிட்டாரு, யார் சார் சொன்னது காலையிலேருந்து? சார் அதை விட ஒரு கொடுமை சார், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இவங்க சோர்சஸ் இல்லாதனால எங்களுக்கு தெரில. விஜய் கொரட்டை விட்டு தூங்குறது வந்து ரோட்டு கேட்குது, பனையூர் ரோட்டு கேட்குது. ஆனால் இங்கே டைட்டில் போடுறான் ஃப்ளாஷில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுவும் சேட்டலைட்டை வந்து முந்தி தரவன். கொடுமையான விஷயம் அவன் போடுறான், செய்திகளை முந்தி தரதுல ஆர்வம். என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜய் வந்து அதிகாலையில் ஆலோசனை, இனிதான் ஆட்டமே ஆரம்பம், அதிரடி காட்டப்போகும் விஜய், விஜயின் மாஸ்டர் பிளான், இது எல்லாம் ஃப்ளாஷ் ஓட்டிட்டு இருக்கும்போது அவன் தூங்கி நிற்கிறான் உள்ள. எங்க இந்த கொடுமை எங்கே சொல்றது? இந்த கொடுமை எங்கே போய் சொல்ல முடியும்? இவன் போடுற பரபரப்பு அரை மணி நேரத்துக்கு ஒரு பரபரப்பு போட்டுனே இருக்கிறான் சார். டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஏன்னா வந்து செய்திகளை முந்தி தரக்கூடிய அந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிண்ட் மீடியா வந்து ஊற்றி மூட போகிறாங்க. இப்போ வந்து சேட்டலைட் தான் இனி வாழ்க்கை, இல்லை யூடியூப் தான் வாழ்க்கை, அப்படி ஆயிடுச்சு. ஆனால் என்ன போடுறான்னு கேட்டிங்கன்னா, அதிரடி காட்டப்போகும் விஜய், பரபரப்பு வந்து பரபரப்பில் பனையூர், இனிமே தான் விஜயின் ஆட்டம் ஆரம்பம், விஜயின் மாஸ்டர் பிளான். சரி, என்னதான்டா இருக்குன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை சார். இவ்வளவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து Ajith சொல்கிறது கரெக்ட். எனக்குன்னா ஊடகங்கள் வந்து ஹைப்பை கிரியேட் பண்ணி ஹார்ட் பீட்டெல்லாம் அடிக்க வச்சு அந்த ரசிகர்களை உசுப்பேற்றி அந்த கூட்டத்தை கொண்டு வந்து கூட்டத்தை நிறுத்தி 63 ட்ரோன் கேமரா நீங்கள் சொல்கிறீங்களா சார்? 63 வந்து விஜய் ஏற்பாடு பண்ணதா? கிடையாது. என்கிட்ட ஒரு நண்பர் சொன்னார், ஒரு கரூரில் அவர் சொல்கிறாரு, மாடியிலேருந்து நான் பார்த்தேன் சார், எனக்கு பயமாயிடுச்சு. ஏன்னா அந்த 63 ட்ரோன் கேமரா வந்து அங்கே வந்து சுற்றுது இல்லையா, பல மீடியாக்களுடைய அந்த ட்ரோன் கேமரா, அது மொத்தத்தையும் பார்க்கும்போது அந்த அந்த இரவு அந்த வந்து பூச்சி மாதிரி வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட் வச்சு அதை பறக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை வந்து பார்த்தேன்றார். இது வரைக்கும் நான் வாழ்க்கையில் இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை நான் பார்த்ததே கிடையாது சார். அப்படி வந்து விஜயோட தலைக்கு மேலே வந்து அது அந்த கேரவனுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ட்ரோன் கேமரா வந்து சுற்றும் போது இது என்ன, இது வரைக்கும் நம்ம இப்படி ஒரு காட்சி பார்த்ததே இல்லைன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டோம்னு சொல்லி பலரும் மீடியாக்கள் நண்பர்களாக சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி இது வந்து அப்போ இந்த இடத்த நம்ம இதை உணரணும்.
இந்த மீடியாக்கெல்லாம் சேர்ந்து உசு பேச்சு. இவனை எடுத்துங்க சார், இவன் ஒரு தருதலர் நல்லா தெரியும், கிசு கிசு பத்திரிகையாளர். அவன் போடுறான் அரசியல், அவனுக்கு பேசவே மாட்டானுங்க, வெறும் cinema கிசு கிசு தான் பேசுவான். இந்த அந்த புறாந்தனா பீலா பிஸ்மி என்னடா போடுறான்னு கேட்டிங்கன்னா, ஹெட்டிங்கு அஜித்தோட அந்த பேச்சை மையப்படுத்தி செய்தி வெளியிடுறான். என்ன போடுறான்னு கேட்டிங்கன்னா, கரூர் சம்பவத்துக்கு காரணம் விஜயா திமுகவா, எப்படி இருக்கு பாருங்க. அப்போ இந்த இடத்துல என்ன செய்வான் இந்த Vijay ஆதரவாளர்கள், இந்த தொண்டர்கள், தற்கொலைகள் சொன்னாலும் கோபம் வருது அவனுக்கு. இவன் என்ன செய்வான்னு கேட்டால் அதை ஓடி வந்து பார்ப்பான். அண்ணன் அந்த புறம் அந்தனை வந்து ஏதோ சொல்லியிருக்கிறாரே என்னன்னு சொல்லி பார்ப்பான். இப்போ அவனுக்கு வருமானம் ஆயிடுச்சுல்ல, வருமானம் ஆயிடுச்சுல்ல சார், ஒரு 50,000 ரூபாய் பார்த்தோன்னா வருமானம். இந்த வருமானத்துக்காக இந்த ஊடகங்கள் எல்லாமே நியாயத்தை பேசாமல் விஜயை பூஸ்ட் பண்ணுறேன், விஜயோட தமிழக வெற்றி கழகத்தை பூஸ்ட் பண்ண சொல்லி தருதலைத்தனமாக தற்கொலைத்தனமாக பண்ணுற விளைவு என்னன்னு கேட்டால் அந்த அப்பாவி மக்கள்லாம் வந்து அங்கே நின்றுட்டாங்க. இதான் உண்மை. அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான், எல்லா மீடியாவும் சொல்ல சார், ஒரு சில மீடியா இருக்குது. குறிப்பிட்டு 1-2 மீடியாக்கள் வந்து Vijay கிட்ட வந்து பணத்தை வாங்கி செயல்படக்கூடிய சில ஊடகங்கள், நான் தைரியமாக பேரே நான் சொல்கிறேன், செய்திகளை முந்தி தர்றது, புதிய தருதலைங்க, இந்த மாதிரியான சேனல்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹைப் கிரியேட் பண்ணுறதுக்காக விஜயை வந்து நாசமாக்கிட்டான்னு தான் நான் சொல்லுவேன்.
தெரிஞ்ச விஷயம் நம்ம பேசிட்டு தான் இருக்கோம், மக்களுக்கும் அதை உணர்றாங்க. சார், இங்கே ஒரு தெளிவாக ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்குது. விஜயோட ரசிகர்கள் Ajith பேசுனதை வந்து அதுக்கு ஆதரவு, விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாரு, தலை ஆதரவு தெரிவிச்சிட்டாரு ஒரு பயணத்தில் இருக்காங்க. ஆனால் ஏன் சார் இங்கே Ajith ரசிகர்கள் அமைதியாக இருக்காங்க? அவங்க ஒருவேளை Vijay பக்கம் ஆதரவு தெரிவிக்கிறாங்களா?
அப்படி இல்லை, பக்குவப்பட்டிருக்கிறாங்க. தலைவர் எப்படியோ தொண்டர் சார். என் பேச்சுக்கு ஒரு லிமிட்டுக்கு மேலே என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் சொன்னது யார்? சொன்னது யார்? ஒரு லிமிட்டுக்கு மேலே என் பேச்சை நானே கேட்க மாட்டேங்கன்னா அது சொன்னது யார்? Vijay. ரசிகர்கள் எப்படி இருப்பாங்க? தலைவன் எப்படியோ தொண்டன் அப்படி. சார், நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். எம்ஜிஆர் நான் ஒரு கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 55 ஆண்டு காலம் வந்து நான் பார்க்குற வரைக்கும் நான் சொல்கிறேன், ரஜினி, எம்ஜிஆர் இவங்களுக்கும் சரி, கமல், சிவாஜி, சிவாஜி கமல் இவங்களுக்கு மட்டும்தான் சார் வந்து ரசிகர்கள் வந்து இயல்பாக சேர்ந்தாங்க. ரசிகர்கள் இயல்பாக வந்ததுன்னா இவங்களுக்கு தான், அதை தானாக சேர்ந்த கூட்டம் சொல்லலாம் ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் இவங்களுக்கு. மீதி அதுக்கு பிறகு வந்தவங்களை பார்த்தீங்கன்னா Ajith தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அட்வைஸ் பண்ணி ரசிகர்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்கிறார். அடுத்தது ஐந்தாவது நபராக வந்து சொல்ல முடியும். அவருக்கு இப்போ இருக்கிற ரசிகர்கள் கூட தானாக சேர்ந்த கூட்டம் தான். மீதி எல்லாருமே வந்து ரசிகர்களை வந்து பூஸ்ட் பண்ணாங்க, ஏற்றுனாங்க, ரசிகருடைய எண்ணிக்கை வந்து உருவாக்குனாங்க. ஒவ்வொரு மாவட்டம் தோறும் கூட்டம் போட்டு ரசிகர் மன்றங்களை உருவாக்கி அந்த மன்றங்களை வந்து தங்களுக்கு பலமாக வச்சுக்கிட்டாங்க. அந்த வகையில் வந்து நீங்கள் அஜித்தை சொல்லவே முடியாது. Ajith மன்றத்தை கலைங்கன்னு தான் சொல்கிறார், உங்கள் குடும்பத்தை பாருங்கன்னு சொல்கிறாரு. இப்படி சொல்கிறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும்ல. இத்தனைக்கும் பெரும் கூட்டம் இருக்குது. நான் அதுதான் ஏற்கனவே சொன்னேன், விக்கிரவாண்டியில் போட்ட கூட்டம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதோ 250 ஏக்கர் ஏதோ எடுத்தாலும் பின்னாடி மொத்தம் 450 ஏக்கரா ஒரு 250 ஏக்கர் தான்.
Ajith வந்து ஒரு வேளை வந்து ஒரு கூட்டத்தை கூட்டுறார், ரசிகர்களை கூட்டத்தை கூட்டுறாருன்னா 450 ஏக்கரும் பத்தாது, அவ்வளோ கூட்டம் வரும். ஏன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து தமிழ்நாட்டில் வந்து ரசிகர்கள் பலம் உள்ளவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அது நம்பர் 1 வந்து Ajith தான். ஆனால் Vijay வந்து என்ன சார்னா அவர் இருக்கிற அந்த ரசிகர் பலம் வந்து உருவாக்குனது, தயாரிக்கப்பட்டது, உருவானது இல்லை, தயாரிக்கப்பட்டது. மெல்ல மெல்ல தயாரித்து ஒரு பெரும் கூட்டத்தை வந்து இன்றைக்கி அவர் வந்து காட்டுறாரு. அதை தான் இந்த இடத்துல நம்ம வந்து சொல்கிறோம். என்னென்னு கேட்டால் இது வந்து இவங்க 4 பேரோட முடிஞ்சிச்சு, அஞ்சாவதாக வந்து அஜித்தோட முடிஞ்சிச்சு. இந்த ரசிகர்கள் தானாக சேர்ந்ததுன்றது இவங்க எல்லாருமே சேர்த்தவங்க தான். அப்போ அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடோட வச்சுக்க முடியல. ஏன்னா இவங்க பேசுகிற வந்து தலைவன் எப்படியோ தொண்டன் வழி அவ்வழி அப்படி தான் இருக்குது. ஆனால் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு 2-3 விஷயம் பார்த்துருப்பீங்களா நீங்கள்? ஒருத்தர் விசில் அடிக்கும் போது கண்டிக்கிறார்ல, ஒருத்தர் விசில் அடிக்கும் போது கண்டிக்கிறார். யாராவது சொல்ல முடியுமா சார் வந்து அஜித்தோட இப்போ வந்து பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு நடிகை, யாராவது ஒரு நடிகை வந்து நான் என்றென்றும் காதல் சொல்லிட்டு ட்வீட் பண்ண முடியுமா? யார் வேணா இருக்கட்டும், Ajith சொல்ல முடியுமா என்றென்றும் காதல்? யாராவது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், அவருடைய பிறந்தநாள் சொல்ல. அது எப்படி த்ரிஷா வந்து எப்படி சொல்ல முடிஞ்சுது Vijay கிட்ட? அது தப்பு இல்லையா? அது தப்புன்னு சொல்கிறேன், நான் தப்பாக தெரிகிறேன் சார். ஒரு பெண்ணோட வந்து கணவன் சார், நடிகனாக கூட இருக்கட்டும் சார், நடிகனாக இருந்தால் அவனுக்கு மனசு இல்லையா? அவனுக்கு ஒரு ப்ரைவசி இல்லையா? அவனுக்கு குடும்பம் இல்லையா? அவனுக்கு பிள்ளைகள் இல்லையா? நான் கேட்குறேன், என்றென்றும் காதல் எப்படி சொல்ல முடியுது? இப்போ புரியுதுங்களா? அது நடிகனாக இருந்தாலும் சரி நடிகையாக இருந்தாலும் இங்கே வந்து ஆண் பெண், கணவன் மனைவி அப்படி எடுத்துக்கணும். யாராவது வந்து இப்போ வந்து ஒரு ஆண் வந்து ஒரு நடிகைக்கு சொன்னால் என்ன சார் ஆகும்? ட்ரோல் ஆகும். பாருங்க, இவர் வந்து ஒரு நடிகைக்கு வந்து என்றென்றும் காதல்னு சொல்லிட்டு இவர் ட்வீட் பண்ணுறாரு சார். அதே நடிகைக்கே வந்து மன்சூர் அலிகான் வேற பார்வையிலும் பார்த்தாங்க, Vijay வேற பார்வையிலும் பார்த்தாங்க சார். எப்படி சார் அது? ஒழுக்கம், ஒழுக்கம் தான் அடையாளம். Ajith என்றால் ஒழுக்கம், Ajith என்றால் கட்டுப்பாடு, Ajith என்றால் கண்ணியம். இப்படி தான் பார்க்கணும். Ajith என்றால் தன்னம்பிக்கை, Ajith என்றால் தைரியம், இப்படி பார்க்கணும். இதில் ஏதாவது ஒன்றுத்தில் நிற்கிறாரா? ஓ, ஏதாவது ஒன்றுத்தில். Ajith என்றால் குடும்ப தலைவர். இதில் ஏதாவது ஒன்று இருக்கணும் சார். ஹீரோன்றதை தாண்டி எத்தனை விஷயம் நான் சொல்லியிருக்கேன் பாருங்க. கதாநாயகன் மட்டும் கிடையாது, நான் சொல்கிற அத்தனை விஷயத்தையும் பாருங்க.
விஜய்க்கு ஹீரோ தவிர வேறு எதுவும் இல்லை
இல்லைன்ற நான் இல்லை
சார். கரூர் நிகழ்வுல நம்மளை நாம் தான் எல்லாரும் பொறுப்பேற்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை Ajith சொல்லி பயணிக்கிறாரு. ஆனா விஜயோட அரசியல் ஆதரிக்கிறாரா? இது நேரடியாக கேட்போம்.
சார்.
Vijay அரசியல் வந்ததை விஜயோட அரசியலே ஆதரிக்கிறார்.
சார் ஒரே ஒரு விஷயம் சார், இப்போது சார் ஒரே விஷயம், ஜென்ரலாக ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறது வந்து அது பொதுவாக சொல்லுவாங்க. ஒரு நல்ல விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே போய் நதி மூலம் ரிஷி மூலம் இவர் எதுக்கு அரசியல் கட்சி தொடங்கினார் போனார் வந்திருக்கிறார், ஒரு அவருடைய கெரியரில் வந்து ஒரு அடுத்த ஸ்டெப் ஏதோ எடுத்து வைக்கிறாங்கன்னு சொன்னால் வாழ்த்து தெரிவிப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு இவர் இப்போ இவர் எடுத்துங்க, இவர் வந்து மோட்டார் சைக்கிளில் வந்து ஒரு ரேஸில் கலந்துக்கிறாருன்னு சொன்னால் அதுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கலாம். மோட்டார் ரேஸ் தெரிஞ்சால் தான் வந்து வாழ்த்து தெரிவிக்கணும்னு அவசியம் கிடையாது. அவருடைய கெரியரில் அவர் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு. அப்போ வந்து கேட்டால், சார் நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார், அவ்வளோதான். இப்போ கிரிக்கெட்டு விளையாடுறாங்க, கிரிக்கெட்டில் வந்து வெற்றி பெற வாழ்த்துக்கள் அவ்வளோதான் சொல்லுவோம். தவிர யாரும் வந்து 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 பார்த்தீங்கன்னா அது தெரிஞ்சிருக்கணுன்றது கட்டாயம் கிடையாது. ஒரு பார்வையாளர் கூட அரசியலில் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு, வாழ்த்துக்கள்,
ஆதரவு நிலைப்பாட்டை ஓப்பனாக ஒரு சம்பிரதாயம், ஒரு
ஒரு ஃபார்மாலிட்டி, அவ்வளோதான். வாழ்த்துக்கள் தானே சொல்கிறாரு. என்றென்றும் காதல் நான் சொன்னார், சொன்னதான் பண்ண சொல்லணும், சொல்லுங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டா அஜித்தோட அறிக்கை நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு வேத பாடம் தான் அது கிட்டத்தட்ட. இது காலம் காலமாக அஜித்தோட இந்த வார்த்தைகள் இருக்கும். இது எல்லா நடிகர்களுக்கும் சொல்லப்பட்டது தான், விஜய்க்கும் சொல்லப்பட்டது. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். தவிர இதில் ஒரு நேர்மறையாக பேசியிருக்காரு, எதிர்மறையாக தருதலைகள் தான் அந்த வீடியோ, இந்த மீடியா, இந்த வீடியோ வியூஸ்க்காக அவன்னா உருட்டலாம், இவர் எதிராக பேசுகிறாரு, ஆதரவாக பேசுகிறாரு. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், நம்ம என்ன பார்வையில் பார்க்குறோமோ அந்த அறிக்கை அப்படி அமையும். ஆனால் Ajith சொல்லக்கூடியது வந்து கேட்டிங்கன்னா, யாரை சொன்னாங்கன்னு பார்க்காம என்ன சொன்னார்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்மளை வந்து வடிவமைச்சுக்கணும். அதை குறிப்பிட்டு சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ பார்க்குறதுன்றது அந்த கொடுமை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொடுமையை நானும் அனுபவித்தேன். ஏன்னா சிவகாசி படம் வந்து நான் வந்து குழந்தைங்களோட போயிட்டு உட்காந்துட்டு குழந்தைங்கள உயிரோட பத்திரமா வீட்டுக்கு கூட்டு வந்தால் வெளியே வந்தால் போதுன்னு ஆயிடுச்சு தேட்டர்லேருந்து. ஏன்னா அப்படி ஒரு தற்கொலை கூட்டத்தை நான் வந்து பார்த்தேன். அன்றைக்கே முடிவு பண்ணேன், அடடே இவன் டோட்டலாக வந்து அன்றைக்கி தான் Ajith அன்றைக்கி நான் Ajith நினச்சேன். உண்மையிலே வந்து இந்த ரசிகர்கள் எவ்வளோ கேவலமாக இருக்கிறானுங்க இப்போயே நம்ம பார்க்குறோம்ல சார். இப்போ இந்த கரூர் நிகழ்வுக்கு பிறகு Vijay வந்து ஆதரித்து பேசக்கூடிய, மீடியாக்களில் பேசக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் கட்சியோட நிர்வாகியாக இருக்கிறவங்களே தருதலை மாதிரி பேசுகிறானுங்க. தற்கொலைன்றது எப்படி யார் வச்சாங்கன்னே தெரியல, அது அவ்வளோ பொருந்துடுச்சு அப்படியே.
சவுத் ஆப்பிரிக்கா போயிட்டு வந்தான் நான் அவனை பற்றி பேச.
எல்லாம் சொல்கிறேன், இந்த சவுத் ஆப்பிரிக்கா இந்த அமேசான் காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதுங்கி இருந்துட்டு 30 நாள் கழிச்சு வந்துட்டு மீசையில மண்ணு ஓட்டுறேன்னு பேசிட்டு இருக்கானுங்க. எல்லாமே சிறுபிள்ளைத்தனமாக இருக்கு, கொடுமையாக இருக்குது எனக்கு. அந்த 41 பேர் இழப்பு ஒரு பக்கம் சார். அதுக்கப்புறம் இவனுங்க வந்து பேசக்கூடியது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது முதல்ல இவனுங்க இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா அஜித்தோட அறிக்கையை வந்து எங்களுக்கு ஆதரவுன்னு பேசிட்டு இருக்கிறானுங்க. நான் என்னத்தை சொல்றது, இதுக்கு மேலே ஒரு மனுஷன் வந்து சாணியில் முக்கிய அடிக்க முடியாது. முக்கிய அடிச்சது தான். தன்னலம் கருதி வந்து ஒரு கூட்டத்தை சேர்க்கறது பெருமைடா. நீ அப்படி கூட்டத்தை சேர்த்துட்டு இப்போ நீ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இருக்கிறன்றது தான் அது அர்த்தம்.
சுனா பானா கூட்டத்தை களி.
இப்போ வந்து என்னன்னா நான் வந்து சூனா பானான்ற மாதிரி தான் இவனுங்க பேசி நிற்கிறானுங்க. இது 40 பேருமே சரி, இந்த கூட இருக்கிற அந்த பதுங்கி இருந்த அத்தனை பேருமே, அதுவும் குறிப்பாக அந்த 4 பேர் நான் பார்க்குறேன்.
அந்த ஐஏஎஸ் ஆவது ஐஆர்எஸ் ஆவது கொஞ்சம் பரவாயில்ல சார், போகலாம். நிர்மல் கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குற்றச்சாட்டோட போகிறாரு, அது கூட போகலாம். ஒருத்தனை பேசவே கூடாதுன்ட்டாங்க, ரொம்ப நல்லது அது. யாரை? புஷியானந்த. ஏன்னா தேவர் ஜெயந்தியில் கூட பார்த்தோம் நம்ம, சரிங்களா? பேசவே விடலை, பேசாத வரைக்கும் சந்தோஷம், சரிங்களா? இல்லைன்னா அங்கே தேவர்ன்றதுக்கு நீ தேவர்னு இருப்ப, அதான் நடந்திருக்கும். இல்லை அப்படிதான் நடந்திருக்கும். எந்த வார்த்தையும் சொச்சமாக பேச போகிறதில்ல, அப்படிதான் இருந்திருக்கும். ஆனால் இந்த பேசுகிற இந்த தருதலைங்க இருக்கிற 1-2 தருதலைங்க பேசுகிற பேச்சு இருக்கு பாருங்க, அவ்வளோ மோசமாக பேசுகிறானுங்க. இப்போ இதை எடுத்துட்டானுங்க. என்னன்னு கேட்டால் Ajith எங்களை வந்து எங்கள் தலைவரை ஆதரிச்சாரு. அப்போ இதே மாதிரி பேசினாருன்னா அடுத்த செருப்படி ரெடியாக இருக்குன்னு அர்த்தம்.
சரிங்க சார், பாருங்க சார், இன்னும் சில காலம்தான் சார். தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்கன்னா, ஒரு தேர்தலை சந்தித்தாங்கன்னா என்ன ஆகும்?
இல்லை, இன்னும் நிறைய பாடம் இருக்கு போல இருக்குன்னு நினைக்கிறேன். இவனுக்கு பேசுகிறத பார்த்தா அப்படிதான் இருக்குது.
உங்கள் நேரத்தும் கருத்து மிக்க நன்றி.
நன்றி சார்.